Tube Tamil வணக்கம். சிரியாவினுடைய அதிபர் பசார் அல் ஆசாட் 2 தொன் எடையுள்ள தாழ் நாணயங்களை தன்னோடு கொண்டு ரஷ்யாவிற்கு சென்றிருக்கின்றார். இந்த தாழ் நாணயங்களில் அமெரிக்க டாலர்கள் 100 டாலர்கள் தாள்களும் அதேவேளை 500 யூரோ நாணய தாள்களும் இணைந்திருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த பணத்தை அவர் ஒரே அடியாக கொண்டு செல்லவில்லை. 2018-19 ஆகிய 2 ஆண்டு காலத்திலும் படிப்படியாக கொண்டு சேர்த்தார் என்றும் ரஷ்யாவினுடைய வங்கிகளில் இப்பணம் இருப்பதாகவும் தன்னுடைய குடும்பத்தினருக்கான ஆடம்பர வாழ்க்கைக்காக இந்த பணத்தை அவர் ரஷ்யா கொண்டு சென்றிருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இதைவிட அதிகமான தொகை பணத்தை அவர் கொண்டு சென்றிருக்கலாம் என்றே கருதப்படுகின்றது. பொதுவாக இவ்வாறு தப்பியோடுகின்ற தலைவர்கள் அந்த நாட்டினுடைய பெருந்தொகையான பணத்தை களவாடி செல்வதும் அதை ரஷ்யாவில் முதலீடு செய்வதும் ரஷ்ய பொருளாதாரத்திற்கு ஒரு பெருவரவாக இருக்கின்றது. இவர்களுக்காக ரஷ்யாவில் செலவிடப்படும் பணத்துடன் ஒப்பிட்டால் இவர்கள் கொண்டு வந்த பணம் ரஷ்யாவின் பெரும் செல்வமாக மாறிவிடுகின்றது. இன்றைய பொருளாதார தடைகளை ரஷ்யா சந்தித்தாலும் இவ்வாறான பணங்கள் ரஷ்யாவிற்கு பெருந்துணை புரிவதாகவும் கூறப்படுகின்றது. முன்னர் உகாண்டா நாட்டிலிருந்து இடியமீன் பெருந்தொகை பணத்துடன் தப்பியோடியதில் இருந்து ஆரம்பித்த இந்த வரலாறு தொடர்ந்தேர்ச்சியாக நீட்சியடைந்து செல்லுகின்றது. இந்த நிலையில் சிரியாவினுடைய அதிபர் பசார் அல் ஆசாட் முதலாவது தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய டெலிகிராம் பக்கத்தில் வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது சிரியா பயங்கரவாதிகளிடம் சிக்கப்பட்டு விட்டது என்றும் வெகு விரைவில் அது மீட்கப்படும் என்றும் சிரிய மக்களினுடைய நாடாக மாறும் என்றும் தன்னுடைய வசன பிரயோகத்தை வெளியீடு செய்திருக்கின்றார். ஆனால் எப்படி மீட்கப் போகின்றார் என்பதற்கான கருத்துக்கள் எதுவும் அவரிடம் காணப்படவில்லை. 2 வருட காலத்தில் 21 விமானங்கள் நிறைய தாழ் நாணயங்களை கொண்டு சென்றிருக்கின்றார் என்பதுதான் அதிர்ச்சி தரும் கடைசி தகவலாக இருக்கின்றது. அதேவேளை ஆசாட் இப்படியொரு தோல்வி தனக்கு வரும் என்று அவர் முன்னரே எதிர்பார்க்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் சகல தளங்களிலும் அவருடைய படைகள் தோல்வியடைந்து பின்வாங்கிய பின்னர் தான் அவர் புறப்பட்டிருக்கின்றார். ஆகவே பாரிய ஆயத்தங்களை அவர் செய்யவில்லை. ஆனால் இதற்கான ஆயத்தங்களை எல்லாம் அவர் நீண்ட காலத்தின் முன்னரே நன்கு திட்டமிட்டு செய்து தன்னுடைய மனைவி பிள்ளைகளையும் ரஷ்யாவிற்கு அனுப்பிவிட்டு கடைசி நேரத்தில் தான் அவர் விமானத்தில் ஏறி இருக்கின்றார் என்பதுதான் அவருடைய வரலாறாக இருக்கின்றது. கடைசி நிமிடத்தில் கூட ஆசாட் தொடர்ந்து சண்டையிடலாம் என்று கருதினார். ஆனால் காலம் முடிவடைந்து விட்டது, புறப்படுங்கள் என்று அவருக்கு கட்டாயமான கடைசி எச்சரிக்கையை ரஷ்யா தான் கொடுத்திருக்கின்றது. இதற்கிடையில் சிரியாவில் மாட்டுப்பட்டிருக்கின்ற ரஷ்ய படைகளில் 400 ரஷ்ய படைகள் கடந்த 24 மணி நேரங்களில் வெளியேறி இருக்கின்றார்கள். இவர்கள் HTS அமைப்பினருடன் ஓர் உடன்படிக்கை செய்த பின் வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் HTS அமைப்பினருடன் பேசியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் காசாவில் மரண எண்ணிக்கை 45,000 தொட்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்த இந்த போரானது இப்பொழுதும் மரணக்குழியில் தான் கிடக்கின்றது. கடந்த 24 மணி நேரங்களில் இஸ்ரேல் வீசிய குண்டுவீச்சு தாக்குதலில் மரணித்தோர் எண்ணிக்கை 52. இதில் ஆயுததாரிகளும் பொதுமக்களும் பெருந்தொகையாக அடங்குகின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஊடகமாகிய CNN பெண் ஊடகவியலாளர் ஒருவரினால் சிரியாவினுடைய சிறை கொட்டடியில் இருந்து மீட்கப்பட்ட நபர் அடில் கார்பெல் என்பவர் என்றும், இவர் 3 மாதங்களுக்கு முன்னதாக ஹோம்ஸ் நகரத்தில் கைது செய்யப்பட்டார் என்றும் சிரியாவினுடைய விமானப்படை அதிகாரி ஒருவர் கூறியிருக்கின்றார். இவர் 3 மாத காலமாக வெளிச்சத்தையே காணாமல் கிடந்திருக்கின்றார் என்பதும், இவர் போலியான அடையாள அட்டையில் இருந்த காரணத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் கருதப்படுகின்றது. இதற்கிடையில் ரஷ்யா இந்த ஆண்டு மட்டும் உக்ரைன் போர்க்களத்தில் 189 நகரங்களை கைப்பற்றி இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இந்த போரில் இது ஒரு மைல்கல் என்று ரஷ்ய அதிபரனுடைய கிரெம்ளின் கூறியிருக்கின்றது. 2024 தாக்குதல்களில் ஒரு மைல்கல் என்றும் தெரிவிக்கின்றார்கள். தினசரி 30 சதுர கிலோமீட்டர்கள் என்ற அளவில் ரஷ்ய படைகள் முன்னேறி சென்றிருக்கின்றன. கார்சன், சப்போரிச்சா, டொனியட்ஸ் பகுதியில் 25-35 வீதம் வரை மீட்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவுடைய மொத்த தேசிய வருமானத்தில் 6.3 வீதத்தை படைகளுக்கு செலவிட்டு ரஷ்யா இந்த இலக்கை அடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.